நீங்க எல்லாருமே கண்டிப்பா கூகுள் மேப்பை யூஸ் பண்ணிருப்பீங்க. எங்க போனாலும் அதை தான் நாம பயன்படுத்துவோம். இதை நம்ம ஈஸியா அக்சஸ் பண்றோம். அதனால இதை நம்ம ரொம்பவே ஈஸியாவும் எடுத்துக்கிறோம். இதை யூஸ் பண்றது கம்ப்ளீட்லி ஃப்ரீ கூட. பட் இந்த மாதிரி ஒரு ஆப்பை உருவாக்குறதுக்கு ரொம்ப பெரிய ரிசோர்சஸ் தேவை. அது மட்டும் இல்லாம ஏகப்பட்ட சேட்டலைட்ஸ் தேவை. அண்ட் ஸ்ட்ரீட் வியூவை கிளியரா கேப்சர் பண்றதுக்கு ஏகப்பட்ட கார்கள் தேவை. அண்ட் நம்ம அந்த ஆப்ல பாக்குற எல்லா ரூட்டையும் சரியா வடிவமைக்க கோடிக்கணக்கான மணி நேரங்கள் ப்ராசஸும் பண்ணணும். அண்ட் இந்த ஆப்பை உருவாக்குறதுக்கு 20 பெட்டாபைட் டேட்டாவும் பயன்படுத்தப்படுது. இதனாலதான் இதுக்கு பெரிய ரிசோர்சஸும் தேவைப்படுது. ஆனா இது ஏன் நமக்கு ஃப்ரீயா கிடைக்குது? இன்னொரு விஷயம் தெரியுமா? இந்த மேப் தான் கூகுளோட ரொம்ப பெரிய பிசினஸாவும் இருக்கு. 2023ல $11 பில்லியன் கூகுள் மேப் மூலமா கூகுளுக்கு ரெவென்யூவா கிடைச்சிருக்கு. அண்ட் இந்த கூகுள் மேப் மட்டும் $62 பில்லியன் வர்த்துள்ள ஒரு பிசினஸ். அதாவது மெர்சிடிஸ் பென்ஸ், பேபால் இந்த ரெண்டு கம்பெனிகளுக்கு சமம். இந்த கூகுள் மேப் டாப் 250 கம்பெனிஸ்ல ஒண்ணு. இதை எப்படி கூகுள் பண்றாங்க? அண்ட் இதுக்கு எந்த ஒரு வீடியோ ஆட்ஸும் கிடையாது. நீங்க மேப்பை யூஸ் பண்ணும்போது ஆட் வராது. அவங்க எந்த ஒரு விளம்பரத்தையும் பண்ண மாட்டாங்க. நியூஸ் பேப்பர் ஆட் நீங்க பாத்திருக்க முடியாது. எந்த ஒரு யூடியூபரும் இதை ப்ரொமோட் பண்ணி பாத்திருக்க முடியாது. ஆனாலும் இந்த கூகுள் மேப் எப்படி ரைஸ் ஆச்சு? அது மட்டும் இல்லாம இவ்வளவு பணம் ஃப்ரீயா கிடைக்கிற இந்த ஆப்ல இருந்து எப்படி கூகுளுக்கு கிடைக்குது? இந்த வீடியோல இதை பத்தி தான் பார்க்க போறோம். இதோட கதை 20 வருஷத்துக்கு முன்னாடி 2023ல ஆரம்பிக்குது. இது அவங்க கொஞ்ச நேரத்துல எல்லாம் செஞ்சு முடிக்கல. அண்ட் இன் ஹவுஸும் கிரியேட் பண்ணல. ஆல்ரெடி பண்ணி வச்சிருந்த 4 பேர் கொண்ட ஒரு கேங் கிட்ட இருந்து தான் இதை வாங்கினாங்க. லார்ஸ் அண்ட் ஜென்ஸ் ராமுஷன் இவங்க ரெண்டு பேரும் வேர் டூ டெக்னாலஜிஸ் அப்படின்னு ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனியை உருவாக்குனாங்க. இதோட ஐடியா பேசிக்கலி மேப் தான். 2004ல இந்த கம்பெனியை கூகுள் வாங்குறாங்க. வாங்கினதுக்கு அப்புறமா இத வெப் அப்ளிகேஷனா கன்வெர்ட் பண்றதுக்கு அவங்களுக்கு நிறைய ரிசோர்சஸ் தேவைப்பட்டது. அது மட்டும் இல்லாம இந்த அப்ளிகேஷனை வெறும் $50 மில்லியன் மட்டுமே கொடுத்து வாங்குறாங்க. இந்த கம்பெனியை மட்டும் கூகுள் வாங்கல. இதே சமயத்துல கூகுள் இன்னும் ரெண்டு கம்பெனியை சேர்த்து வாங்குறாங்க. அதுதான் கீ ஹோல் அண்ட் ஜிப்தாஸ். ஆனா கீ ஹோல் ரொம்ப பெரிய பிளான் வச்சிருந்தாங்க. இந்த கம்பெனியையும் கூகுள் வெறும் $35 மில்லியன் வாங்குறாங்க. ஆனா ஜிப்தாஸ் கம்பெனியை இதை விட $2 மில்லியன் கம்மியா, அதாவது வெறும் $33 மில்லியன் தான் வாங்குறாங்க. இந்த டெக்னாலஜிஸ் எல்லாத்தையும் சேர்த்து சில மாசங்கள் ஒர்க் பண்ணி அதுக்கப்புறம் 2005ல கூகுள் மேப்பை லான்ச் பண்றாங்க. அடுத்த நாளே அது ரொம்ப பெரிய வைரல் ஆகுது. ஆனா இந்த டிராபிக் அவ்வளவு நேரம் எல்லாம் நிக்கல. ஏன்னா அந்த காலகட்டங்கள்ல மக்கள் பெருசா இன்டர்நெட்டை யூஸ் பண்ணல. பட் அதுக்கு முன்னாடி யாஹூ மேப்ஸ், மேப் வெஸ்ட் இதெல்லாம் இருந்துச்சு. இவங்க ரெண்டு பேரும் கூகுள் மேப் வரதுக்கு முன்னாடியே மக்கள் மத்தியில ரொம்ப ஃபேமஸா இருந்தாங்க. அதனாலேயே கூகுள் மேப் வெறும் ஓகே அப்படிங்கிற கண்டிஷன்ல தான் ரன் ஆகிக்கிட்டு இருந்தது. கூகுள் நினைச்சிருந்தா இதை அப்படியே விட்டுட்டு சைட் பிசினஸா இதை மாத்திருக்கலாம். பட் இவங்க கூகுள் மேப்பை இன்னும் நல்லா டெவலப் பண்றாங்க. இதுக்கப்புறமா கூகுள் மேப்பை திரும்ப ரீரைட் பண்ண ஆரம்பிச்சாங்க. இதுக்கப்புறமா தான் யாஹூ மேப்ஸ், மேப் இது எல்லாத்தையும் விட google பெஸ்ட் ஆக ஆரம்பிச்சது. நான் சொல்ற விஷயம் 2005ல கூகுள் மேப்பை பயன்படுத்தின எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா இவங்க மேக்சிமம் ஸ்பீட், யூசர் எக்ஸ்பீரியன்ஸ் இதுல எல்லாம் போக்கஸே பண்ணல. அதுக்கு பதிலா அவங்க சேட்டலைட் வியூஸ கொண்டு வர ஆரம்பிச்சாங்க. இது மோஸ்ட் ஆஃப் the கேசஸ்ல satellite views எல்லாமே ஏரியல் வியூவா தான் இருக்கும். அதாவது ஒரு பறவை மேல இருந்து கீழே பாக்குற மாதிரி தான் இருக்கும். இதனாலேயே நிறைய பேர் இது சேட்டலைட் மோட் கிடையாது, பேர்ட் மோட் அப்படின்னு நிறைய பேர் சொல்ல ஆரம்பிச்சாங்க. பட் சர்ஜி பிரின் ஒரு மீட்டிங்ல இது சேட்டலைட் மோட் அப்படின்னு உறுதிப்படுத்தினாரு. இந்த சேட்டலைட் மோட லேட் 2005ல தான் கொண்டு வந்தாங்க. இதுல இந்த சர்வீஸ நிறைய மக்கள் யூஸ் பண்ணாங்களோ இல்லையோ, ஆனா சும்மா போய் பார்த்துட்டு வந்தாங்க. அந்த வியூல அவங்களோட வீடு எப்படி இருக்கு, அவங்க ஊர் எப்படி இருக்கு அப்படின்னு போய் பார்த்தாங்க. அதுக்கப்புறமா தான் 2007ல ஸ்ட்ரீட் வியூ அப்படிங்கிற ஒரு ஆப்ஷனை கொண்டு வந்தாங்க. இதுக்காக உலகத்துல இருக்க எல்லா ஸ்ட்ரீட்டுக்கும் கூகுள் மேப் போய் இந்த ஃபீச்சரை அவங்க அறிமுகப்படுத்தினாங்க. இது ரொம்பவே பாப்புலரான ஃபீச்சரா மாறுச்சு. இது எல்லாம் தான் கூகுள் மேப்பை முன்னுக்கு கொண்டு வந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா இந்த கூகுள் மேப்பை நம்பர் 1 மாத்துறதுக்கு முளைச்ச ஒரு விஷயம் தான் ஸ்மார்ட் போன்ஸ்.
மொத்தமா தூக்கி சுமந்த பீம இவன் தான்.
ஏன்னா இந்தியா மாதிரியான ஏசியன் கண்ட்ரீஸ்ல 2007க்கு அப்புறமா தான் ஸ்மார்ட் போன் பெருசா வளர ஆரம்பிச்சது. ஸ்மார்ட் போன்ல கூகுள் மேப் பயன்படுத்துறதுனால மட்டுமே கூகுள் மேப்புக்கு 90% ரெவென்யூ வந்துச்சு. இந்த சர்வீஸை அக்யூர் பண்றதுக்காக ஆண்ட்ராய்டு பில்லியன்ஸ் ஆஃப் டாலர்ஸ் யூஸ் பண்றாங்க. அவங்க இந்த கூகுள் மேப்பை அவங்களோட போன்ஸ்லயும் இன்ஸ்டால் பண்ணிக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா மாசம் 1 பில்லியன் ஆக்டிவ் யூசர்ஸ் இதுக்காக வந்தாங்க. இது எந்த விதத்திலும் ஈஸியா வந்த ஒரு ஆப் கிடையாது. அண்ட் இதை இவ்ளோ சக்சஸ்ஃபுல்லா ஆக்குறதுக்கு நிறைய பணமும் செலவழிக்கப்பட்டுச்சு. இந்த ஸ்ட்ரீட் வியூஸ், மேப் வியூஸ் இது எல்லாத்தையும் சரியா அந்த ஆப்ல கொண்டு வரதுக்காக யூஸ் பண்ணப்பட்ட cars, computers, man power, camera இதுக்கு மட்டுமே $400 மில்லியன் செலவாச்சு. அண்ட் இவங்க அப்டேட் பண்றதை நிறுத்தவே இல்லை. இன்னைக்கும் இவங்க அப்டேட் பண்றதுக்காக மில்லியன்ஸ் ஆஃப் டாலர்ஸ் கூகுள் மேப்புக்காக செலவழிக்கிறாங்க. பட் இதுல இருந்து இவங்க எப்படி சம்பாதிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்கு வருது. இவங்க இவங்கள ரெண்டு மெயின் கேட்டகரிஸ்ல மானிட்டைஸ் பண்ணிக்கிறாங்க. அதாவது ரெண்டு விஷயத்துல இருந்து கூகுள் மேப்புக்கு பணம் கிடைக்க ஆரம்பிக்குது. இதோட முதல் கேட்டகரி வந்து ஆட்ஸ் தான். பட் நீங்க யோசிக்கலாம், கூகுள் மேப்பை யூஸ் பண்ணும்போது எந்த ஒரு ஆடுமே நமக்கு வரதில்லையே அப்படின்னு. பட் இந்த இடத்துலதான் கூகுள் மேப் தன்னோட மூளையை பயன்படுத்தி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். நீங்க கூகுள் மேப்பை ஓபன் பண்ணி ஜூம் பண்ணி பாத்தீங்கன்னா டிமார்ட், ஸ்டார்பக்ஸ், KFC, McDonald's இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தெரியும். இது மட்டும் இல்லாம நீங்க ஜூம் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு இன்னும் நிறைய பிசினஸோட சிம்பிள்ஸ் தெரியும். நீங்க ஒரு பிசினஸ கூகுள்ல லிஸ்ட் பண்ணி லொகேஷனை கொடுத்து வைக்கிறதுக்கு கூகுள் உங்களுக்கு அனுமதி கொடுக்குது. அண்ட் அது ஃப்ரீ தான். நீங்க வெறும் டாக்குமெண்ட்ஸை ப்ரொவைட் பண்ணாலே போதும், யாரா இருந்தாலும் இந்த மாதிரி லொகேஷன்ஸை உருவாக்கிக்க முடியும். ஏன் உங்களோட வீடுகளுக்கே நீங்க லொகேஷன்ஸை உருவாக்கிக்க முடியும். பட் இதுக்கு அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிறதுக்கு கஸ்டமைஸ்டு பிராண்டிங், ஹை விசிபிலிட்டிக்காக கூகுளுக்கு நீங்க பே பண்ணணும். அண்ட் நீங்க பே பண்றது ஒன் டைம் பேமெண்ட்டும் கிடையாது, அது பிரீமியம். பட் இது ஒரு வின் வின் சுச்சுவேஷன் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். நீங்க ஸ்பெசிபிக்கா ஒரு கடையை தேடுறீங்க, அப்படி தேடும் போது அந்த கடை உங்களுக்கு முதல்ல அந்த ஆப்ல தெரிய ஆரம்பிக்குது. அதுக்காக APIs பயன்படுத்துறாங்க. இதுக்கும் அந்த பிசினஸ் வச்சிருக்கவங்க பணம் கட்டணும். இதுதான் அடுத்த டைப் ஆஃப் மானிட்டைஸ், அதாவது APIs. இப்படி பெரிய பெரிய பிசினஸஸ், அதாவது நம்மளோட Saravana stores, Uber, Ola locations, Raymonds, இது மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். இதையெல்லாம் லிஸ்ட் பண்றதுக்காக அந்த பிசினஸ் ஓனர்ஸ் நிறைய செலவு பண்றாங்க. நீங்க, அதாவது நம்மள மாதிரியான சாமானியன் ஒரு ஒரு வாட்டியும் இந்த API பயன்படுத்தும் போது கூகுள் மேப் சம்பாதிக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம கூகுள் மேப் இதுல அட்ரஸ கூட பயன்படுத்துறாங்க. அதனால எந்த அட்ரஸ் ஆச்சும் வேணும் அப்படின்னா முதல்ல நம்ம வந்து பாக்குறது கூகுள் மேப் தான். பட் கூகுளோட பெர் யூஸ் ஸ்பெண்ட் வந்து ரொம்பவே சீப் தான். பட் அந்த சீப்பான விஷயத்தை நீங்க எவ்வளவு வாட்டி பயன்படுத்துறீங்க அப்படிங்கிறது தான் கணக்கு. வருஷத்துக்கு 10 தடவை அப்படின்னாலும் அந்த பிசினஸ் ஓனர்ஸ் கூகுள் மேப்புக்கு பே பண்ணியே ஆகணும். இப்போ ஒரு ஒரு வருஷமும் 3 கோடி மக்கள் இதை பயன்படுத்தி சர்ச் பண்றாங்க அப்படின்னு வச்சுப்போம். அப்போ ஒரு பிசினஸ 3 கோடி பேர் ஒரு வருஷத்துக்கு தேடுறாங்க அப்படின்னா ஊருக்குள்ள எத்தனை பிசினஸ் இருக்கு, எத்தனை லொகேஷன்ஸ் இருக்கு, இந்த லொகேஷன்ஸ் மூலமா கூகுள் மேப் எவ்வளவு சம்பாதிக்கும் அப்படிங்கறத நீங்களே ஒரு கணக்கு போட்டு பாருங்க. இது மட்டும் இல்லாம எல்லா விஷயத்தையும் அக்யூரேட்டா காட்டுறதுக்காக இந்த ஆப்பை நம்ம பயன்படுத்துறோம். அண்ட் உட்கார்ந்த இடத்துல இருந்தே எந்த சந்து, எந்த தெரு, இது எல்லாத்தையுமே நம்மளால பார்க்க முடியும். இதுதான் இன்சேன் அமௌண்ட் ஆஃப் பவர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது தெரியாத மக்கள் கூட அவங்களுக்கு பிடிச்ச விருப்பமான இடத்த சும்மா உட்கார்ந்த இடத்துல இருந்தே தேடி பார்க்கும் போதும் கூகுள் மேப் சம்பாதிக்கும். நீங்க அந்த இடத்துக்கு போறதுக்காக சர்ச் பண்ணணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. இந்த பிசினஸ் ஐடியாவை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அண்ட் கூகுள் மேப்போட யூசர் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்கு? அண்ட் நீங்க ஒரு நாளைக்கு கூகுள் மேப்பை எத்தனை வாட்டி பயன்படுத்தீங்க? இது எல்லாத்தையுமே மறக்காம கமெண்ட்ல போஸ்ட் பண்ணுங்க. அண்ட் நான் ஏதாவது ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷனை விட்டுருந்தேன் அப்படின்னா அதையும் மறக்காம கமெண்ட்ல போஸ்ட் பண்ணுங்க.